இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற அந்த எங்களுடைய இலக்குக்கு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே எங்களுக்கு மீண்டும் ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியானது வடக்கு கிழக்கு பூராகவும் அமோகமான வெற்றியொன்றை அடைந்திருக்கின்றது. நாடு எவரோடையும் இருக்கட்டும், தமிழர் தாயகம் தமிழரசோடு என்றது நாங்கள் தேர்தல் பரப்புற காலத்திலே சொன்னதுக்கு அமைவாக வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எங்களுக்கான அமோகமான வெற்றியை தந்திருக்கிறார்கள். இது உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே ஒரு வெற்றி என்றதையும் தாண்டி இது எங்களுடைய தமிழினத்துடைய எதிர்காலத்துக்கான ஒரு ஆணை ஒன்றை தமிழ் மக்கள் தமிழரசின் கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். எங்களுடைய இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற அந்த எங்களுடைய இலக்குக்கு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே எங்களுக்கு மீண்டும் ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் மேலும் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். அத்தோடு மாகாண சபை தேர்தலிலேயும் நாங்கள் நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே கூடிய ஆசனங்களை எடுத்து நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இம்முறை நாங்கள் போட்டி போட்ட 11 பிரதேச சபைகளிலே 11 பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் ஆசனங்களை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கும் அனைத்து பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் பெரும்பான்மையான ஆசனங்களை நாங்கள் வென்றிருக்கிறோம். அனைத்து பிரதேச சபைகளிலேயும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிற 2 பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் ஆசனங்களை எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் முதலாம் கட்டமாக எங்களுடைய இந்த பட்டியல் ஆசனங்கள் மற்றும் சபை அமைக்கிறது யாருடன் சேர்றதை பற்றி முதல் கட்டமாக நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம். நாளைய தினம் நாங்கள் போட்டி போட்ட அனைத்து பிரதேச சபையில் இருக்கிற உறுப்பினர்களை ஒவ்வொரு ஒரு சபையாக அழைத்து அந்தந்த சபைகளிலே பட்டியல் உறுப்பினர்கள் யார் என்றதும் தவிசாளர் பிரதி தவிசாளர் பதவிகளை நாங்கள் எவ்வாறு தீர்மானம் எடுக்கிறன்றதை பற்றியும் அத்தோடு யாருடன் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுன்றதை பற்றியும் நாளைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாட இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் சபை அமைக்கலாம் என்றிருக்கிறோம். எதிர்வரும் 2-3 வாரங்களுக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சி சகல சபைகளிலேயும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வகையை வியூகத்தை நாங்கள் அமைக்க இருக்கிறோம்.